திரவானுடைய மாதத்துல நாம் நமக்காக வேண்டிய துவாக செய்யறத விட அதிகமாக மற்றவர்களுக்காக வேண்டியும் நாம் வாழக்கூடிய மண் நம்முடைய ஊருக்காக வேண்டியும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்காக வேண்டியும் நம்முடைய நாட்டுக்காக வேண்டியும் உலக மக்களுக்காக வேண்டி துவாக செய்வோம் அந்த நேரத்தில் அல்லாஹ் நாம் மற்றவர்களுக்கு கேட்கக்கூடிய கயிறுகளை அல்லாஹ் நமக்கு முதலாவது நசீ பார்க்குவோம் அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கிறான் நாம் மற்றவர்களுக்கு துவா செய்யும் போது உனக்கும் அவ்வாறு உண்டாட்டும் உனக்கும் அவ்வாறு உண்டாட்டும் உனக்கும் அது நசீபா கட்டும் என்று ஒரு மலக்கை அல்லாஹ் நியமிக்கிறான் அந்த மலக்கு எங்களுக்காகவே செய்வார் அன்பு அன்புக்குரிய சகோதரர்களே மற்றவர்களுக்கு ஒரு விடயம் இருக்குது சில நேரங்கள்ல எங்களை விட தாழ்ந்தவங்களை பார்த்து துவா செய்யறது லேசி என்று சொல்லுவோம் சிம்பதி வரும் பாவம் என்ற ஒரு உணர்வு எங்களை விட கஷ்டப்படுறவரை பார்த்து துவா செய்யறது நமக்கு லேசி ஆனா எங்களை விட கொஞ்சம் உயர்வுல இருக்கிறவர் நாங்க எங்களோட பார்வை அடிப்படையில அவர் அந்தஸ்தல் இருக்கிறார் அவர்களுக்கு பாக்கியம் இருக்கின்றது கூட பார்த்து நமக்கு துவா செய்யறது கஷ்டம் ஆனா அவர்களும் நம்முடைய துவாவுல உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்னென்ன அன்புக்குரிய சகோதரர்களே இந்த உலகத்துடைய வறுமையும் ஒரு சோதனை செல்வமும் ஒரு சோதனை ஆனா செல்வத்துடைய சோதனை இருக்குதே அது மிக கடுமையானது அன்பு குரேஷக செல்வத்துடைய சோதனை அதிகாரமும் ஒரு சோதனை நாம் குடிமக்களாக இருப்பதும் ஒரு சப்ஜெக்டாக இருப்பதும் ஒரு சோதனை ஆனா அதிகாரத்துடைய சோதனை இருக்கதே மிக கஷ்டமானது அதனால பொறுப்புல இருக்கக்கூடியவங்க செல்வத்தோட இருக்கிறவங்க நல்ல இருக்கிறவங்களுக்காக வேண்டி நாம் துவாசியனும் அதுல என்ன கயிறு தெரியுமா பொதுவாக ஒரு ஒரு நல்ல அழகான ஒரு வீட்டை கிட்ட இருக்கிறாரு அதை பார்த்து நாங்க மாஷா அல்லாஹ் என்றும் மாஷா அல்லாஹ் என்று சொல்லணும் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்தா சொல்லணும் மாஷா சக்தி அல்லாஹுடைய இன்னொரு இடத்துல நாம் ஒரு அருட்குடைய நியமத்தை கண்டா சல்லாஹிஸ்லாம கற்று தந்தது என்னண்டா அல்லாஹு அல்லா அவனுக்கு எங்கட புத்திக்கு படாது அல்லாஹ் பருக்கச் செஞ்சிருக்கிறார் ஆனா இன்னும் பார்த்து அல்லாஹும அவருடைய அந்த ஞாபகத்துல அந்த அறுக்கத்துல ஒரு வீடு இருக்கலாம் அழகான மாளிகைகள் இருக்கலாம் ஆனா பருக்கத்தில் இல்லாத வீடாக இருக்கலாம் அவருக்கு செல்வம் இருக்கலாம் ஆனா அந்த செல்வத்துல பருக்கத்து இல்லாம இருக்கலாம் அல்லாஹு பாரிக் லஹூ என்று சொல்லி நீங்க அவருக்கு துவா செய்யும் போது அதனுடைய ரெண்டு நியாபத்து உண்டாகும் உண்டு எங்கட உள்ளத்துல அல்லாஹ் பொறாமையிலமாக்குவாங்க பொறாம இல்லாம போனாதான் எங்களுக்கு அவருக்காக வேண்டி துவா செய்யலாம் இரண்டாவது விடயம் என்ன தெரியுமா அவர் எந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த உங்களுக்கு பாக்கியத்தை உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நசீபாக்குவான் அதை பார்த்து பொறாமப்பட்டா நீங்க அதை அடையவே மாட்டீங்க ஆனா அதை கண்டு அவருக்கு நீங்க துவா செய்திருக்கீங்களா அல்லாஹ் உங்களுக்கு அதை நசீபாக்குவான் அல்லாஹு